மிக பிரம்மாண்டம், அழகு, சிறப்பு, சந்தோஷமாக இருக்கட்டும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். என்ன உண்மை தெரியுமா? நாம் ஏதாவது விஷயம் பண்ணும்போது முதல்ல வரக்கூடியது பயம்தான். அந்த பயத்தினாலேயே நாம் இன்னைக்கு வரைக்கும் நாம் பண்ண வேண்டிய நிறைய விஷயங்கள் பண்ணாமலே தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை மீறி வந்தவங்க எல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்து நாம் பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த உண்மையை நம்ம அக்செப்ட் பண்ணணும். அப்போ அந்த பயம், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பயம் எல்லாத்துலேருந்து மறைஞ்சு நிற்கக்கூடியது, எல்லாம் வேண்டான்னு ஒதுங்கி நிற்கிறது. போதுங்க இந்த வாழ்க்கை போதுங்க, இது சந்தோஷமாக இருக்குது, இந்த வாழ்க்கை எனக்கு போதும்னு சொல்லிக்கிட்டு ஒரு மாஸ்க் போட்ட வாழ்க்கை அப்படிதானே? இது போதுமா நமக்கு? உண்மையிலே நமக்கு எல்லாம் வேணும். ஆனால் ஏதோ ஒரு பயம் நம்ம அதை தொட விடலை, ஏதோ ஒரு பயம் அந்த இடத்துக்கு போக விடலை, ஏதோ ஒரு பயம் நம்மளை அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கலாம். அதை முதல்ல அக்செப்ட் பண்ணணும். ஆமாம், எனக்கு பயம்தான். எல்லார்ட்டையும் நீங்கள் வந்து பத்திரிகையில் போட்டு தெரிவிக்க வேணாம். இந்த பயத்தை நமக்குள்ளே அக்செப்ட் பண்ண, ஆமாம் என்கிட்ட அந்த பயம் இருக்குன்னு அக்செப்ட் பண்ணனாலே அடுத்தது என்ன பண்ணலாம் என்கின்ற கேள்விக்கான பதிலும் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து என்ன பண்ணலாம்? இந்த பயத்தில் நான் வாழ்ந்து செத்து போகிறதா? இல்லை, இந்த பயத்தை நான் மீறி வரணும், தாண்டி வரணும், ஜெயிச்சு வரணும். அப்பேற்பட்டவங்க ஜெயிப்பாங்க. வாழ்க்கையில் நினைச்சதெல்லாம் சாதிக்கும். பிரம்மாண்டமாக வாழ்றதுக்கு இது தெரியணும்ல.